வணக்கம் நண்பர்களே, முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இது Tamil Android College, தெரிந்து கொள்வோம் பகிர்ந்து கொள்வோம். நான் திருப்பூர்லேருந்து GSK. Okay நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன அப்ளிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம புக்லேயோ இல்லை பேப்பர்லேயோ இல்லை ஏதோ ஒரு எழுதி வச்சதோ இல்லை இங்கிலீஷ் வேர்ட், அதாவது பாருங்கள் அதோட ஹிஸ்ட்ரி, இங்கிலீஷ் வேர்டில் வந்து ஒரு ஹிஸ்ட்ரியோ ஏதோ ஒரு தகவலோ அப்படி வந்திருக்குன்னா அதை வந்து நாம் எப்படி டிரான்ஸ்லேட், அதாவது வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது. அதாவது நம்ம பார்த்திங்கன்னா மற்ற இது டிரான்ஸ்லேட் பண்ணணும்னா நம்ம வந்து அதை வேர்டை அப்படியே டைப் பண்ணி கூகுளில் போய் சர்ச் பண்ணணும். ஸோ இந்த அப்ளிகேஷன் மூலிமா நீங்கள் வந்து அது ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா போதும். ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேன் பண்ணி அந்த டைப்பிங்கை வந்து அப்படியே வந்து நம்மளுக்கு அழகாக வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்து நம்மளே. ஸோ அது இந்த அப்ளிகேஷன் நம்மளே நம்ம இப்போ பார்க்க போகிற அப்ளிகேஷனு இந்த அப்ளிகேஷன் நம்மளே. ஸோ அந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து வீடியோக்கு மேலே கொடுத்துருப்போம். அதை டச் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதுக்குள்ளே ஜஸ்ட் உள்ள டச் பண்ணி போனீங்கன்னாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோட்டோ தான் ஆன் ஆகும். ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு இது வந்து நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன். ஸோ நம்மளுக்கு தேவையான அளவு நம்ம அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் தாஜ்மஹால் பற்றி ஒரு அந்த தாஜ்மஹாலோட ஹிஸ்ட்ரி பற்றி நான் ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த வேர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் கரெக்டாக ஃபோட்டோ எடுத்துட்டிங்கன்னா அதுவே இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணும். இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி இந்த மாதிரி கீழே நம்ம டெக்ஸ்ட், அதாவது இப்போ நம்ம அந்த ஸ்கேன் பண்ண டெக்ஸ்ட் வந்து அப்படியே கீழே கொடுத்துரும். அதை எட்டி நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அந்த டெக்ஸ்ட் ஃபுல்லாகவுமே வந்துடும். ஸோ அந்த மாதிரி கூகுளுக்குள்ளே போக ஹிஸ்ட்ரி சர்ச் பண்ணுறதுக்காக உள்ளே போகும். நீங்கள் அதை கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதில் வந்து நீங்கள் இதை காப்பி பண்ணணும்னா காப்பி கொடுத்து காப்பி பண்ணிக்கலாம் நம்மளே. அடுத்து பாருங்கள், டிரான்ஸ்லேட்னு போட்டிருக்காங்களா, அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இதில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அது வந்துடும் நம்மளே. பாருங்கள், மேலே வருங்க, இந்த பக்கம் லாங்குவேஜ் அப்படின்னு போட்டிருக்கு, இந்த பக்கம் வந்து இங்கிலீஷ்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன மொழி வேணுமோ அந்த மொழியை நம்ம மாற்றிக்கலாம் நண்பர்களே. இப்போ நான் தமிழுக்கு வந்து வைக்கிறேன் பாருங்களேன். தமிழுக்கு ஓகே கொடுத்துட்டுனா ஆட்டோமேட்டிக்காக தாஜ்மஹாலோட ஹிஸ்ட்ரி அது பாருங்கள், தமிழில் அப்படியே டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்கு. கீழே பாருங்கள், அதே தமிழ் வேர்டில் வந்து அப்படியே டிரான்ஸ்லேஷன் பண்ணி வச்சுருக்கோம் நம்மளே. ஸோ இதை வந்து நீங்கள் அப்படியே காப்பி பண்ணலாம், காப்பி பண்ணிக்கலாம். ஷேர் பண்ணுறோம்னா ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி ஸ்டார் பண்ணிட்டு வச்சிங்கன்னா ஸ்டார் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் அது எப்போ வேணாலும் உங்களுக்கு தேவைங்கிறப்போ நீங்கள் இதை எடுத்துக்கலாம் நம்மளே. ஸோ வேறு உங்களுக்கு உதாரணத்துக்கு வேறு இன்னொன்று எதுன்னு காட்டுறேன் பாருங்களேன். இதோ இன்னொரு இது அதே மாதிரி உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த ஒரு டெக்ஸ்ட்டை நீங்கள் வந்து காப்பி பண்ணாலும், இங்கிலீஷ் அப்படியே காப்பி பண்ணாலும் நீங்கள் அப்படியே வந்து ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா போதும், அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி அதையே அந்த வேர்டு அப்படியே உங்களுக்கு கொடுத்துரும் நண்பர்களே. சரி, இது நல்லா உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்திங்கன்னா போதும், அதுவே காப்பி டெக்ஸ்ட் அப்படியே கொண்டாந்துடும். ஸோ அதை நாங்கள் டச் பண்ணி அதில் என்ன வேர்டு எழுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு க்ளீனாக பார்த்துக்கலாம். நம்ம அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணி அது எதுக்கு சம்மந்தப்பட்டதுன்னு அதுமாதிரி தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதை அப்படி நம்ம காப்பி பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஸோ அருமையான அப்ளிகேஷன், கண்டிப்பாக நல்லா நண்பர்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன். நிறைய நண்பர்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் தெரியாத நண்பர்களுக்கு கண்டிப்பாக வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷனாக இருக்கும் நண்பர்களே. பாருங்கள், அதே மாதிரி தான் இங்கிலீஷ் டச் பண்ணி அதை தமிழில் மாத்திரம் பாருங்களேன். பார்த்தீங்களா, இந்த தேசிய நினைவு கிரீடம் தெற்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து டெக்ஸ்ட் அப்படியே உங்களுக்கு அமெரிக்காவில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அருமையாக வந்து ட்ரான்ஸ்லேஷன் பண்ணிக்க நண்பர்களே. கண்டிப்பாக நண்பர்களே, இந்த அந்த அப்ளிகேஷன் எல்லா நண்பர்களுக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த அப்ளிகேஷன் பற்றி தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க யூஸ் பண்ணிக்கங்க. பார்த்தவங்க எல்லாம் கண்டிப்பாக லைக் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஷேர் மூலியமாக அனைத்து நண்பர்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களோட வீடியோக்கள் வந்து யூடியூப்பில் போய் பார்க்கணும்னா தமிழ் ஆண்ட்ராய்டு காலேஜ்னு போட்டு டைப் பண்ணிங்கன்னா எங்களோட பேஜ் வரும். அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஆண்ட்ராய்டு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எங்கள் வாட்ஸ்அப்புக்கு மேலே வந்து சாரி எங்கள் வீடியோக்கு மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துப்போ அது நீங்கள் டச் சாரி அது நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி 24 Hours நீங்கள் வந்து எங்கள்கிட்ட டவுட் கிளியர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, திரும்பவும் ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் ஒன்று சந்திக்க வரேன். நான் உங்கள் GSK. பாய்.